ஜம்மு காஷ்மீர் சட்டசபை தேர்தலுக்கான மூன்றாவது மற்றும் கடைசி கட்ட வாக்குப்பதிவு தொடங்கியது. பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்களது வாக்குகளை செலுத்தி வருகின்றனர். ஜம்மு காஷ்மீரில் மூன்று கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அதன்படி இருபத்து நான்கு தொகுதிகளுக்கு முதற்கட்டமாக கடந்த மாதம் பதினெட்டாம் தேதியும், இருபத்து ஆறு தொகுதிகளுக்கு இரண்டாவது கட்டமாக கடந்த மாதம் இருபத்து ஐந்தாம் தேதியும் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்நிலையில் மூன்றாவது மற்றும் கடைசி கட்ட வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கியது. நாற்பது தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறும் நிலையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. வாக்கு மையங்களில் அதிகாலை முதலே குவிந்த வாக்காளர்கள் ஆர்வமுடன் தங்களது வாக்குகளை செலுத்தி வருகின்றனர். அவ்வகையில் ஜனநாயக முற்போக்கு ஆசாத் கட்சியின் தலைவர் குலாம் நபி ஆசாத் ஜம்முவில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை செலுத்தினார். இந்நிலையில் பிரதமர் மோடி தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அனைத்து வாக்காளர்களும் தங்களது வாக்குகளை செலுத்தி ஜனநாயகத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் முதன் முதலில் வாக்களிக்க உள்ள இளம் வாக்காளர்களோடு பெண்களும் அதிக அளவில் வாக்களிப்பார்கள் என நம்புவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.